Om Sairam. என் அன்பு குழந்தையை, கவலைப்படாதே தங்கமே. கவலைப்பட்டால் என் பிள்ளைக்கு என்ன ஆகும் என்று எனக்கு தெரியும். உன்னை அழ வைத்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நிச்சயமாக உன்னை அழ வைத்தவர்கள் வருந்துவார்கள், வருத்தப்படுவார்கள். கண்மணியே, பணத்தை கொண்ட மனிதனின் மதிப்பு நிலைப்பதில்லை. நல்ல குணத்தை கொண்டவரோ என்றும் மறைவதில்லை. மனத்தை கொண்ட மலருக்கே மதிப்பு அதிகமாக இருக்கிறதே. நல்ல மனதை கொண்ட உனக்கு மரியாதை எப்போதும் மாறாது, தப்பாமல் மாறாது தங்கமே. எது வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டாய், எது வேண்டாம் என்பதை நீ தெரிந்து கொண்டாய். அப்போ உனக்கு தேவையானவற்றில் மட்டும் நீ கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறாய். எவ்வளவோ வாழ்க்கையில் பக்குவப்பட்டு விட்டாய். பின்னென்ன? யார் உன்னை அழ வைத்தால் என்ன? அழ வைத்தவர்கள் அவர்கள் அழுவார்கள், அவ்வளவுதான். வருந்துவார்கள் என்பதை விட அழ வைத்தவர்கள் அவர்கள் அழும் சூழ்நிலைக்கு உண்டாகி விடுவார்கள். உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்க்கும் செயல்களை தொடர்ந்து செய். அதுதான் உண்மையான மகிழ்ச்சியை உனக்கு தரும். சில விஷயங்கள் மறைந்தால் மீண்டும் கிடைக்காது. அது இருக்கும் போதே மதிக்கவும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றோ நீயாக முடிவெடுத்து விடாதே. ஏன்னா நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புதான் அதிக தூரம் பாயும். புரிகிறதா கண்மணியே? உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் குறிக்கோளில் கவனமாக இரு. வலித்தாலும் கடந்துவிடு. எப்போதும் உன் வழிகாட்டியாக நான் இருக்கிறேன் உனக்கு. இன்றைய கவலை நாளைய துன்பத்தை போக்கப் போவதில்லை, ஆனால் இன்றைய சந்தோஷத்தை அழித்துவிடும். மீண்டும் பிறவி உறுதி இல்லை. உயிர் உள்ளவரை பாசம், அன்பு, நேசம்தான் உண்மை. வாழ்க்கை ரசனைகள் நிறைந்தது. ஒவ்வொரு நிமிடமும் ரசித்து வாழ்ந்துவிடு. நீ உயிராக பிறந்ததே எதற்கு? சுதந்திரமாக வாழ்வதற்குத்தான். அன்பை எல்லோரிடம் பகிர்ந்து பார்த்தால்தான் தெரியும் அன்பின் வலிமை புரியும். எனவே மலர்ந்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருந்துவிடு. நல்ல உள்ளங்களை மதித்து வாழ்ந்துவிடு. வேறு எதுவும் தேவையில்லை. பாசம் வைப்பது தப்பில்லை, ஆனால் பாசத்தின் அருமையை தெரியாதவர்கள் மீது பாசம் வைப்பது மிகப்பெரிய தவறு. தெரிஞ்சிக்கோ. தயவு செய்து என்ன நடந்தாலும் தைரியமாக இரு. அனைத்து காரியத்தையும் சாதிக்க அறிவை விட தைரியம்தான் மிக மிக அவசியம்.
நானே உன் தைரியம், நானே உன் பலம் தங்கமே. சாயியை நம்பிக்கோ. சாயியை நம்பினால் எத்தனை முடியாத காரியத்தையும் நான் நடத்தி காண்பிப்பேன், முறியடிப்பேன். நீ நிறைய தெரிந்து கொண்டாய் உறவுகளை பற்றி. சில உறவுகள் யோசித்து பேச வைக்கிறது, சில உறவுகள் பேசியதையே யோசிக்க வைக்கிறது, சில உறவுகள் பேசவே யோசிக்கிறது. உறவுகளை மூன்று பிரிவுகளாக நீயாகவே பார்த்து விட்டாய். அப்படிப்பட்ட மூன்று உறவுகளும் உன்னிடத்தில் இருக்கிறது. ஒன்று யோசித்து பேச வைக்கிறது, பேசியதை யோசிக்க வைக்கிறது, பேசவே யோசிக்கிறது. திரும்பி பார் தங்கமே, சற்று திரும்பி பார். உன்னை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் உன்னை உன்னை கற்றுக் கொடுத்த நாட்கள் தான். அந்த அனுபவங்களை சேமித்து வச்சிக்கோ. இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட நிச்சயமாக அது உதவும். நாட்காட்டி கூட உன் வழிகாட்டி தானே, அது எல்லா நாளையும் நல்ல நாளாகவே காட்டும். நேற்றைய கெட்ட நாளை கிழித்து விட்டு இன்றைய நல்ல நாளோடு உன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கி கொண்டு செய்து சென்று கொண்டே இரு. உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. நம்பிக்கையோடு போராடு. நீயே இப்போது உணர்ந்திருப்பாய். என்ன உணர்ந்திருப்பாய்? பல பேரோடு வாழ்க்கையில் வெற்றி படிகளை முன்னேற விடாமல் தடுக்கும் முட்டுக்கட்டை என்னவென்று நீ தெரிந்து கொண்டாய்தானே? அந்த வாய்தான், அந்த வாய்தான் தங்கமே. பொறுமையாக காத்திரு. நிச்சயமாக உன் காத்திருப்புக்கு வெகுமதி கிடைக்கும். உன் பொறுமையும் பயனடையும் தங்கமே. எதிரிகளோ பகையாளிகளோ துரோகிகளோ தந்திரங்கள் மூலமாகவும் மாயாஜாலங்கள் மூலமாகவும் தப்பி பிழைப்போம் என்று கனவு காண்டு கொண்டிருப்பார்கள். அது நடக்காது. வாழ்க்கையில் உன் எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டுமென்றால், நல்லது செய்தால் எப்போதும் வெற்றி கிடைக்கும். நல்லது செய்பவர்களுக்கு எப்போதும் வெற்றிதான். தவறு செய்பவர்கள் தற்காலிகமாக வெற்றி பெற்றாலும் இறுதியில் தோல்விதான் அடைவார்கள். அதே நேரத்தில் சத்தியம் எப்போதும் வென்றுவிடும் தங்கமே. வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டத்தையும் கவலையும் நினைச்சு வருத்தப்படுறதை விட வரப்போகிற ஏதோ ஒரு பெரிய கஷ்டம் இதோடு போச்சுன்னு மனசை தேத்திக்கிட்டு கடந்து போயிடணும். எப்படின்னா, துவைக்கப்படும் துணிதான் தூய்மை பெற்று வெண்மையாகுது, ஏற்றப்படும் விளக்குதான் இருள் நோக்கி ஒளி தருது, தட்டப்படும் தந்திதான் தம்பூராவில் இசை தருகிறது, செதுக்கப்படும் பளிங்குதான் சிலையாகுது, பதப்படுத்தப்படும் தோல்தான் காலணியாகுது, மிதிக்கப்படும் மண்தான் பானையாகுது, புதைக்கப்படும் விதை மரமாக வளருது, தோற்றுப்போகும் மனிதன்தான் வீரனாகிறான். தொடர்ந்து முயன்று கொண்டே இருக்கும் வீரன்தான் சரித்திரம் படைக்கிறான். உன் சாய் என்ன சொல்கிறேன்? தோற்றாலும் நீ முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் என்றுதான் சொல்கிறேன்.
தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்து. ஒரு சொல் போதுமென்றால் இரு சொற்களை செலவு செய்யாதே. எவ்வளவு சொல்லியும் பயனில்லை என்றால் ஒரு சொல்லையும் விரயமாக்கி விடாதே. நான் சொல்வது புரிகிறது தானே? புரிஞ்சுக்கோ தங்கமே. உனக்கானதைத்தான் உன் சாயி சொல்கிறேன். என் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும். நன்கு வசதியாக வாழும் நாட்களிலேயே துன்பமான காரியங்களையும் பழக கற்றுக்கோ. ஏன்னா வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மாறி மாறி வருவது இயல்பு. வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் தோல்வி முகங்கள் பல உண்டு. இன்பம், துன்பம், வருத்தம், மகிழ்ச்சி, வெற்றி, தோல்வி அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை. திறமைகள் இருந்தால் அவற்றை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்த தெரிந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். சாமர்த்தியமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. கவலையை மறந்துகோ. துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்தில் தூரமாக இருக்கட்டும். நெருங்க ஒருபோதும் அனுமதிக்காதே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. சரியான நேரத்தில் தான் உனக்கு புத்திமதி சொல்கிறேன். என் அறிவுரையை கேட்பாய் என்று எனக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் நீ கடந்த காலத்தை திரும்பி பார்த்தால் எல்லோரும் உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள்தான். ஆனால் யாரும் உனக்கு உதவி செய்வதில்லை, உதவி செய்யவில்லை என்பதை நிச்சயமாக உணர்வாய். உண்மைதானே தங்கமே? பதற்றம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம் தங்கமே. நிச்சயமாக உன்னை அழ வைத்தவர்கள் வருந்துவார்கள், வருத்தப்படுவார்கள். அப்படி ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.